ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றது பாஜக நிர்வாகியா? யார் அந்த முக்கிய புள்ளி? அதிர வைக்கும் பின்னணி. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். தனது வீட்டின் முன்பாக மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டப்பட்டார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இந்த கொலை சம்பவம் குறித்து அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக வட சென்னையின் முக்கிய நபராக திகழ்ந்தவர்தான் ஆம்ஸ்ட்ராங். நேற்று முன்தினம் பெரம்பூர் பகுதியில் புதிதாக கட்டி வரும் வீடு அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதிக்கு வந்த நபர்கள் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொன்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில்தான் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் 8 பேர் சரணடைந்தனர். தனது அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொலை செய்த உதவியதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக ஆற்காடு சுரேஷின் தம்பி ஆற்காடு பாலு வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். இதனையடுத்துதான் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் மேலும் 3 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு எம்பாம்பிங் செய்யப்பட்டது. நேற்று இரவு 11 மணியளவில் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று காலை செம்பியம் பகுதியில் உள்ள பந்தர் கார்டன் மாநகராட்சி பள்ளியில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக ஆம்ஸ்ட்ராங் உடல் வைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு பொதுமக்கள் வரிசையில் நின்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனிடையேதான் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பெரம்பூர் பகுதியில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அனுமதி கோரப்பட்டது. ஆனால் மாநகராட்சி எந்தவித உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை அடுத்துதான் 2 முறை வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இறுதியாக திருவள்ளூர் மாவட்டம் புத்தூர் கிராமத்தில் அடக்கம் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நாளை பள்ளி திறக்கப்பட வேண்டும் என்பதால் உடலை பள்ளி மைதானத்திலிருந்து இன்றே எடுத்தாக வேண்டும் என்று நீதிபதி பவானி சுப்பராயன் தெரிவித்தார். மேலும் உடல் எடுத்து செல்லப்படும் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். கட்சி அலுவலகத்தில் உடலை அடக்கம் செய்யக்கூடாது என்பதுதான் பிரச்சனை. கட்சி அலுவலகத்தில் நினைவு மண்டபம் கட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, அரசு அனுமதியுடன் கட்டிக்கொள்ளலாம் எனவும் நீதிபதி தெரிவித்தார். இந்த நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றவர்களில் ஒருவர் பாஜக பிரமுகர் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் கிடைக்கவில்லை. மேலும் கைதான நபர்களில் அவர் பாஜகவா இல்லையா என்பது குறித்து போலீசார் விசாரணையில்தான் தெரிய வரும். மேலும் ஆற்காடு சுரேஷ் என்பவர் கடந்த ஆண்டு வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங் உதவியதாக சுரேஷ் ஆதரவாளர்கள் கருதி வந்த நிலையில்தான் அதற்கு பழி தீர்க்கும் விதமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது.